என்ன இந்த திருட்டு பயில்வ நம்மளே குறுகுறுகுறுன்னு பாத்துக்கிட்டு இருக்கானுவே. திருட்டு கம்மு நாட்டிவ. அந்த பக்கம் பாருங்களே, என்ன இங்க என்ன படமா ஓடுது, இங்கே எட்டி பாத்துக்கிட்டு இருக்கியே?
ஏம்மா என்னம்மா சவுண்ட் எல்லாம் பலமா இருக்கு? இந்த இடத்துக்கு புதுசா இல்ல ஏற்கனவே வந்திருக்கீங்களா? திருட்டா கொலையா இல்ல வழிப்பறியா இல்ல வேற என்னதுமா?
பாஸ், நம்மளை மாதிரி களவாணி கும்பலாக தான் இருக்கும். அதனால தான் பிடிச்சு கொண்டு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அடே திருட்டு பயல்வளா, யார பத்தி களவாணி கும்பலுங்க? எங்களை பார்த்தா களவாணி கும்பல் மாதிரியா இருக்கு. அந்த பிங்கி கிழவி வரட்டும், அந்த கிழவியால தான் கிடந்து இந்த திருட்டு கம்முனாட்டி வெட்டெல்லாம் கிடந்து நம்ம பேச்சு வாங்க வேண்டியிருக்கு.
ஏம்மா அப்ப நீங்க திருடி இல்லைன்னா வேற எதுக்குமா உங்களை பிடிச்சு கொண்டு உள்ள வச்சிருக்காவ?
பாஸ், வீட்டு பூட்டை கிட்ட உடச்சி ஏதாவது திருட பார்த்துருக்கோம், கும்பல் மாட்டிக்கிட்டு இருக்கோம் வசமா. அந்தால பிடிச்சு போட்டிருப்பாவ. சொல்றதுக்கு கூச்சப்படுத்துவேன்னு நினைக்கேன். இது அட்ரஸ் கிட்ரஸ் ஃபோன் நம்பர் ஏதாவது கேட்டு வச்சுக்கிடுவோமா? அப்புறம் ஏதாவது நமக்கு திருடுறதுக்கு யூஸ் ஆகுமா என்னன்னு.
ஆமா, கொஞ்சம் ஃபோன் நம்பருக்கு நம்பர் சொல்லிட்டு போங்கம்மா, எங்களுக்கு எப்பனா யூஸ் ஆகும் போது கால் பண்றோம்.
அடை திருட்டு பயல்வளா, எட்டிக்கிட்டு மிதிச்சேன்னு வைங்களா, அந்தால பறந்து போயிருவியாம்மா.
என்னத்துக்குமா கோவப்படுறீங்க? போலீஸ் ஸ்டேஷனுக்கு வேற நீங்க என்ன விருந்துக்கா வந்திருக்கீங்க? உங்களும் ஏதோ நீ திருட்டு கேஸ்ல தானே பிடிச்சி உள்ள வச்சிருக்காவ.
அடே நாங்க திருடணும்னு நீ பாத்தியா? சும்மா பழி போட்டுக்கிட்டு இருக்காத பாத்துக்க. இந்தா பக்கத்துல இருக்காங்களா எங்க அக்கா, இந்த அக்கா ஒரு பாட்டி காதை கடிச்சு துப்பிருச்சு, அதனால பிடிச்சு உள்ள வச்சிருக்காங்க. நாங்க அவங்களுக்கு பாடி கார்டா நாங்க வந்திருக்கோம். சும்மா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வையி, ஒரு ரெண்டு காதையும் கடிச்சு துப்பிடுவாங்க பாத்துக்க. சரசக்கோ, நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்கிடாதீங்க. உங்களோட வீர தீரம் எல்லாம் அந்த திருட்டு பயல்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் சொன்னேன்.
நம்ம காதையும் கடிச்சு வச்சிட போதுவாடா, கொஞ்சம் தள்ளி போ.
ஐயோ ஆமா பாஸ், நமக்கு காது ரொம்ப முக்கியம். வாங்க தள்ளி போயிருவோம்.
பாரு, இந்த பிங்கி கிழவியால நம்ம என்ன பாடலாம் பட வேண்டியிருக்கு.
எல்லாருக்கும் கால் பண்ணி சொல்லிட்டீங்களாம்மா?
ஆ சொல்லியாச்சு சார், எல்லாரும் வந்துடுறேன்னுட்டாங்க.
சார், ஐயோ கிழவி வர்றாளே, நம்மள கதற விட போறாளே. சார், இப்ப எதுக்கு சார் என்னைய போன் பண்ணி வர சொன்னீங்க?
கொஞ்சம் இருங்கம்மா, வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் வரட்டும்.
யார் சார் வரணும்? நான் தான் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கோம்ல, அவளை பிடிச்சு ஜெயில போடுங்கன்னு. அவளை இப்படி சும்மா உட்கார வச்சிருக்கியே, அவ ஃப்ரெண்டுங்களோட சேர்ந்து கூத்தடிச்சுக்கிட்டு உட்கார்ந்திருக்கா பாருங்க சார். இதெல்லாம் நல்லாவா இருக்கு? இதுக்கா நான் அவளை கம்ப்ளைண்ட் கொடுத்தேன்.
நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
அப்படியெல்லாம் பொறுமையா இருக்க முடியாது சார். அடடா, பிங்கி பெரிய ஆளாதான் இருப்பா போல இருக்கு, போலீஸே கதற விடுறாள. அப்ப நம்மளெல்லாம் அன்னைக்கு ஒரு வழி பண்ணிடுவா போல இருக்கு அந்த கிழவி. இன்னைக்கு பூரா நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல தான் இருப்போம்னு நினைக்கேன். ராத்திரி வீட்டுக்கு போக முடியாது போல இருக்கு. சரி, ஒரு நல்ல இடமா பார்த்து இங்கே படுத்துற வேண்டியதுதான். இதுக்கு மேல இவங்கெல்லாம் நம்மளை காப்பாற்றி கூட்டிட்டு போவாங்கன்னு நினைக்கிறது மகா முட்டாள்தனம். பெரிய பொண்ணு தள்ளிக்க, நான் அந்த ஓரமா படுத்துக்கிடுறேன். அங்கதான் யாரும் வந்து என்னைய டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. திருட்டு பயல்வெல்லாம் இருக்கானுவ, வந்து கையை கையை போட்டானுவன்னா கேவலப்பட்டு போவோம்.
இருளா, உன் மூஞ்சில நான் காலை போடியேன்.
இங்க பாருங்கம்மா, பொம்பளை ஆளுவ, அதனால அவங்கள இப்படி கோர்ட்டு கேஸ்னு அலைய வைக்கிறது நல்லா இல்லம்மா. இந்த பிரச்சனையை நம்ம பேசி தீர்க்க முடியுதான்னு பார்ப்போம். அதுக்கப்புறமும் சரியாகலன்னு வைங்க, அதுக்கப்புறமா நம்ம எஃப்ஐஆர் போடுவோம். அதனால இப்ப எஃப்ஐஆர் எதுவும் போடலாமா? உங்க கம்ப்ளைண்ட்டை வாங்கி மட்டும் தான் நான் வச்சிருக்கேன்.
அது எப்படி சார்? நான் கம்ப்ளைண்ட் கொடுத்து எவ்வளவு நேரம் ஆகுது, நீங்க எப்படி இன்னும் எஃப்ஐஆர் போடாம வச்சிருக்க முடியும்? நான் இது உங்களை விட பெரிய ஆபீசர் கிட்ட நான் இப்ப போவேன், போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் பாருங்க உங்களை.
ஐயா, நீங்க இவங்களுக்கு அப்பாவா? கொஞ்சம் அவங்களுக்கு பாத்தி எடுத்து சொல்லுங்க ஐயா, அவங்க புரியாம பேசிட்டு இருக்காங்க.
சார்.
சார் இங்க பாருங்க, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க. அவரு ஒண்ணும் எனக்கு அப்பா கிடையாது, என்னோட வீட்டுக்காரு.
ஆமா சார், நான் இவங்களோட புருஷன் தான்.
பாத்தியாலா பெரிய பொண்ணு, மனசாட்சியே இல்லாம அந்த போலீஸ்காரு இந்த பிங்கி கிழவிக்கு அப்பைன்னு சொல்லி புருஷனை பார்த்து சொல்லியாரு. எவ்வளவு மனசாட்சியே இல்லாம இருக்காரு பேரு. இவரா நம்மள காப்பாத்தி வீட்டுக்கு அனுப்ப போறாரு. கண்டிப்பா இன்னைக்கு நம்ம இங்கதான்.
தோட்டக்காரங்க நாங்க கிழிஞ்ச பனியன் போட்டுருக்கும் போதே நினைச்சேன், கிழிஞ்ச பனியனும் டவுசரும் பார்க்கும்போது புருஷனா தான் இருப்பான்னு. வேற தப்பா தப்பா சொல்லிடக்கூடாதுன்னு தான் அப்பனா இருக்குமோன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா இப்படி ஆயிப்போச்சு. சரியான பொம்பளையா தான் இருக்கும் போல இருக்கு, ரவுடி பொம்பளையோ.
சார் அப்படிதான் நினைக்கிறேன் சார். சரியான பஜாரி போல இருக்கு. நம்ம அந்த பொம்பளையை பத்தி கொஞ்சம் விசாரிச்சா அந்த பிரச்சனையை சீக்கிரம் தீர்த்துடலாம் சார்.
சரி, ஊர்க்காரங்களா வர வச்சிருக்கோம்ல, தலைவர் எல்லாம் வராங்களா? வந்த அப்புறமா அந்த பிரச்சனையா பேசி முடிச்சு விடுவோம். கண்டிப்பா இந்த பொம்பளைக்கு சாதகமா எதுவும் பண்ணப்படாது. நம்மளையே மிரட்டுது. நம்மளபடியே ஹையர் ஆபீசர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ண போதான் கம்ப்ளைண்ட்.
சார் இங்க நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்க அங்க என்ன சார் பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இல்லம்மா, உங்க வீட்டுக்காருக்கு ஒரு சட்டை பனியன் கினியன் ஏதாவது நல்லதா வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, ஏன் இப்படி கிழிஞ்ச பனியனை போட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்லி டவுட்டு, அதான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அந்த மாட்டேன்.
அத நீங்க என்கிட்ட தானே சார் கேட்கணும். அந்த போலீஸ்காரவன்ட்ட கேட்டா அதுக்கு எப்படி சார் தெரியும்? அதுவா இவ புருஷன்?
அதுவும் சரிதாம்மா, நீங்களே சொல்லிருங்க.
அது ஒண்ணும் இல்ல, என் வீட்டு வேலை தோட்டத்து வேலைன்னு அவ்வளவு வேலையும் பார்க்கறது என் வீட்டுக்காரன் தான். வீட்டுல சாணி அள்ளி போடுறது, ஆடு மேய்க்கிறது, கோழி மேய்க்கிறது, மாடு மேய்க்கிறது, எல்லா வேலையும் அவர் தான் பார்க்கறது. அவருக்கு எதுக்கு நல்ல துணின்னு தான் அந்த கிழிஞ்ச துணியை போட்டு விட்டுருக்கு.
ஆமா சார், நல்ல துணியை கொடுத்துக்கிட்டு அந்த வேலையை செய்ய முடியாதுல்ல சார். அதனால தான் சார் நானும் இப்படியே பழகிட்டேன்.
இல்ல வெளியே போகும்போதாவது ஒரு நாலு நல்ல துணி எடுத்து கொடுக்கப்படாதா போட்டுக்கிட்டட்டும்னு?
அதெல்லாம் என்னத்துக்கு சார், எப்பயும் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு திரியறவருக்கு. அதனால நானும் வாங்குறது இல்ல, அவருக்கு கொடுக்கதும் இல்ல, என்னத்துக்கு போட்டுன்னு.
அது சரி.
சரி, எப்பா எல்லாரும் வந்தாச்சுல்ல, வரியலா? உள்ள போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆமா, இவ்வளவு தூரம் வந்தாச்சு, வேற உள்ள போக வேண்டாமா? உள்ள போனா தானே வீட்டால வெளியே கூப்பிட்டு வர முடியும். தலைவரே, இன்னைக்கு ஏதோ கவர்மெண்ட் காலிடேன்னு சொல்லிட்டு உள்ளே வச்சுக்கிடுவாங்களா இல்ல அனுப்புவாங்களா?
இப்போ உன் பொண்டாட்டி வீட்டுக்கு வரணுமா இல்ல உள்ளே இருக்கணுமா?
அவ எங்க இருந்தாலும் ஒண்ணுதான் தலைவரே.
சரி ரைட்டு, வாங்க உள்ள போய் பேசுவோம். வெளியே நின்னு மச மசன்னு பேசிட்டு இருந்தா எப்படி? இந்த பிங்கிக்கும் போன பண்ணி வர சொல்லியிருக்குன்னா நீ இல்ல, அது வந்து வேற ஏதாவது குட்டையை குழப்பி விட்டுற போது. சீக்கிரமா பேசி வெளியே எடுக்க வேலையை பார்ப்போம் வாங்க.
ஆமா வாங்க வாங்க, உள்ள போவோம்.
கிழவிய பாத்தியா பெரிய பொண்ணு, எப்படி போலீஸ்காரனையே மிரட்டுது. நான் கூட இந்த பொம்பளைய லேசா நினைச்சிட்டேன், இப்பதான் தெரியுது இதோட சுயரூபம் என்னன்னு.
சார், அவங்கள நீங்க லாக்கப்ல அடைக்காம வெளிய உட்கார வச்சிருக்கீங்களே, எதுக்கு சார்? அவங்கள லாக்கப்ல அடைங்க சார். கிழவி நம்மள உண்மையாவே கதற விட போது போல இருக்கே.
அம்மா மோனிகா, இது வாயை அடைக்கிறதுக்காகவாவது கொஞ்ச நேரம் அதை லாக்கப்ல போட்டு வைங்கம்மா. அந்த பொம்பளை கொஞ்ச நேரம் கழிச்சு ஆள் வந்த அப்புறமா பேசிக்கிடலாம் எதா இருந்தாலும். அதுக்கப்புறம் திறந்து விட்டுருவோம். இப்போதைக்கு சும்மா லாக்கப்ல போட்டு வைங்கம்மா.
ஆ சரி சார்.
ஆ, அந்த லாக்கப்ல போட சொல்லியாச்சுமா, போட்டுருவாங்க. நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சார், நான் எதுக்கு சார் வெயிட் பண்ணணும்?
சொல்றேம்மா, கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்றேன், டீட்டெயிலா சொல்றேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க.
சார் வணக்கம் சார், நான் தான் சார் மாணிக்கம், ஊர் தலைவர்.
ஆ வாங்க வாங்க, உங்களை தான் தேடிக்கிட்டு இருந்தேன்.
சார், இவங்களெல்லாம் எதுக்கு சார் வர சொல்லிருக்கீங்க?
ஏம்மா நீங்க கொஞ்ச நேரம் சும்மா இருங்கம்மா, எங்களை வேலையை செய்ய விடுங்க.
இங்க பாருங்க சார், யார் வந்து என்ன சொன்னாலும் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்டை வாபஸ் வாங்க மாட்டேன். அதனால நீங்க ஒழுங்கு மரியாதையா எஃப்ஐஆர் போடுற வேலையை பாருங்க சொல்லிட்டேன். நான் இவளை கோர்ட்டு கேஸ்னு அலைய விட்டு இவளை கோர்ட்டு படி யார விடாம நான் விட மாட்டேன் சார். பிங்கி அக்கா, இது உங்களுக்கே நல்லா இருக்கா? நீங்க தானே முத சரசுக்கு பில்லி சூனியம் எல்லாம் வச்சீங்க. அவளா உங்களுக்கு வச்சா? அவ எவ்வளவு பொறுமையா போய்கிட்டு இருந்தா, நீங்க தானே அவளை வெறுப்பேத்துனீங்க. அதனால தானே அவ இந்த மாதிரி எல்லாம் பண்ணுனா. இங்க பாரு பத்திராளி, நீ சும்மா இதுல குறுக்க வராத. நீ உன் வேலைய பாரு, நான் என் வேலைய பாக்கேன். சும்மா இதுல நீ தலையிடாத பாத்துக்க சொல்லிட்டேன்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி வந்து ஒன்றும் தெரியாத மாதிரி உட்கார்ந்துருக்கா பாரு சரசு.
இந்த பெரிய பொண்ண என்னத்தை செய்யனே தெரியல. வீட்டுக்கு வரட்டும், அன்னைக்கு இருக்கு பாரு அவளுக்கு கச்சேரி.
இந்த லட்சுமிக்கு வர வர நம்ம மேல பயமே இல்லை. ரெண்டு பொட்டை பிள்ளை வச்சிருக்கோன்ற என்ன இல்லாம வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல எப்படி உட்கார்ந்துருக்கான்னு பாரு.
வாடி வா உமா, உன்னை இனிமே வீட்டு வாசலுக்கு தெருவுல கால் எடுத்து வச்சாலும் உன் காலை நான் வெட்டி முடியும்.
அவ என் காட்டை கடிச்சதுக்கு தான் நான் அவ மேல கேஸ் கொடுத்திருக்கேன். தேவையில்லாம பேசாத பாத்துக்க. ஒழுங்கா உன் வழிய பார்த்து நீ போ. ஐயையோ, நம்ம வீட்டுக்காரர் நம்மள பார்க்க பார்வையே சரியில்லையே, கோபமா இருக்காரு போல இருக்கே. பெரிய பொண்ணு, என் வீட்டுக்காரர் என்னைய முறைக்கிறத பார்த்தா எனக்கு பயமா இருக்கு. நான் வீட்டுக்கு போகாம பேசாட்டிக்கு இங்க செயலுக்குள்ளே இருந்துக்கிடலாம் போல.
ஆமாளா, நானும் அதான் நினைக்கேன். இங்கே தான் நம்ம சேஃபாக இருப்போம் போல இருக்கு. வீட்டுக்கு போனாதான் நமக்கு அடியோ மிதியோ இல்லைன்னா வேற என்ன பண்ண போகிறாங்களோன்னு பயமாக இருக்கு.
சே சே, உங்க வீட்டுக்காரெல்லாம் உன்னைய நல்லா தாங்கு தாங்குன்னு தாங்கு வரம்மா. என் வீட்டுக்காரன் மாதிரியா?
நீ தான் உன் வீட்டுக்காரனை மதிக்க மாட்டிய, அப்புறம் என்னடா நீ எதுக்கு பயப்படியா?
மதிக்க மாட்டேன்னா இருந்தாலும் சொல்லி சொல்லி காட்டுவார்ல, அதான் பயமா இருக்கு. நான் வேற ஒரு வெட்டி ரோசத்துல நானும் வாரேன்னு வந்துட்டேன். கடைசியில பாரு இங்க கடந்து இவ்வளவு பாடுபடியே.
இங்க பாருங்கம்மா, நம்ம எல்லாரும் ஒரு ஊருக்காரங்க. நம்ம இப்படி நடந்துக்கிட்டோன்னா நம்மளை யாரு மதிப்பா சொல்லுங்க? நம்ம பிரச்சனையை எதா இருந்தாலும் நம்ம ஊர்ல போய் பேசிக்கிடலாம். நீங்க கம்ப்ளைண்ட்டை கொஞ்சம் வாபஸ் வாங்குங்கம்மா. நான் ஊர்ல வச்சே போலீஸை பார்த்துருந்தேன்னா நான் அங்க வச்சே பிரச்சனையை பேசி தீர்த்து விட்டுருந்துருப்பேன். இங்க வரைக்கும் கொண்டு வந்துட்டிய, சரி பரவாயில்ல இருக்கட்டும். எஃப்ஐஆர்லாம் போட வேண்டாமா, நீங்க அவங்கள போட்டு நச்சரிக்காதீங்க எஃப்ஐஆர் போட சொல்லி.
உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கான செலவை வேணும்னா சரசு வீட்டுக்காரன்ட்ட சொல்லி வாங்கி தந்துடுறேம்மா. நீங்க கோவப்படாதீங்க. இப்படி போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் இழுத்து அந்த குடும்பமும் சரி உங்க குடும்பமும் சரி இப்படி அலைஞ்சிட்டு நடந்தா நல்லாவா இருக்கும்? அதை போலீஸுக்கு போனா இதெல்லாம் குடும்பம் வழங்குமாம்மா? என்னம்மா படிப்பு படிச்சிருக்கிய நீங்க? இப்படி பண்றது ரொம்ப தப்பு, பத்துக்கிடுங்க.
இங்க பாருங்க தலைவரே, என் தோட்டத்துல புலி களவாண்டு போச்சு. அது யார் களவாண்டுனா என்னன்னு நான் அடி தேடி, அதாவது பாதம் அடி தேடி போனேன். அவ தோட்டத்துல தான் போய் முடிஞ்சிச்சு. அதனாலதான் எனக்கு சந்தேகம் வலுவடைஞ்சிச்சு, அவ வீட்டுல தான் திருடி இருக்காவேன்னு. அதனாலதான் நான் பில்லி ஜூனி ஏவல்னு வச்சேன்.
அடாடா, இது வேறயா?
இப்படி பண்ணுறது தப்பு தானம்மா. இப்படி நீ பண்ணுனா யாருக்கு தான் கோபம் வராது சொல்லு?
இங்க பாருங்க தலைவரே, என் புளிய களவாண்டதுக்கு ஒரு காசாவது தந்திருக்கணும், அதுவும் தரல. அதனாலதான் எனக்கு கோவம் வந்துச்சு. அதனாலதான் நான் பில்லி ஜூனியத்தை ஏவி விட்டேன்.
எம்மா, தப்ப பூரா உங்க மேல வச்சுக்கிட்டு அவங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களம்மா, இது என்ன நியாயம்?
இங்க பாருங்க, நான் எல்லாமே வாய் வார்த்தையா தான் பண்ணிருக்கேன். அவ என் காதை கடிச்சு துப்பி இருக்கா. இது கேஸ் நீங்க போட்டுதான் ஆகணும். நான் ஆஸ்பத்திரி பில்லு கில்லு எல்லாம் வச்சிருக்கேன். நான் எங்க போயினாலும் நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
ஐயா, நீங்களாவது உங்க வீட்டம்மாக்கு சொல்லப்படாத ஐயா. ஐயா மாணிக்கம், நான் சொல்லி ஒண்ணுங்க எடுபடாத ஐயா. நீயே அவகிட்ட என்ன ஏதுன்னு பேசிக்க. நான் இதுல முடிவெடுக்க ஒண்ணும் இல்ல. அவ நம்ம பேச்செல்லாம் எடுபட விடாமண்டா.
ஐயோ காலைய அமைதியா இரு, வாயை முடிக்கிட்டு எல்லாம் நான் பாத்துக்கிட்டேன்.
இங்க பாருங்கம்மா, உங்க வீட்டு பொம்பளை ஆளுவை இப்படி வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார்ந்துருந்தா உங்களுக்கு எப்படிம்மா இருக்கும்? அது மாதிரி தானம்மா அவங்களுக்கும். அவங்க வீட்டு அலுவலக பொம்பளைவ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து இப்படி உட்கார்ந்துருக்குவ பாருங்க, எவ்வளவு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குவேன்னு அவ்வளவும்.
அவங்களுக்கு அவங்க பொண்டாட்டி வேலை அடக்க துப்பு இல்லாம வந்து இங்க வந்து நிக்கானுவேன். அதுக்கு நான் என்ன பண்றது?
இங்க பாருங்கம்மா, என் பொறுமைக்கும் ஒரு அளவு இருக்கு. நீங்க இந்த மாதிரி நடந்துகிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, நீங்க பண்ணின காரியத்துக்கு உங்களை ஊரை விட்டே ஒதுக்கி வைக்க வேண்டியிருக்கும், பாத்துக்கிடுங்க. நீங்க பண்ண காரியம் லேசுப்பட்ட காரியம் இல்ல, நினைச்சு பாருங்க. பில்லி சூனியன்னு வைக்கிறதெல்லாம் சரியா சொல்லுங்க, எவ்வளவு பெரிய தப்பு. நீங்க ஒரு குடும்பத்துக்கு வச்சுட்டு திமிரா பேசிக்கிட்டு இருக்கீங்களோ. சரி, நீங்க கம்ப்ளைண்ட் என்னங்க, நான் பாத்துக்கிடுறேன். நீங்க கோர்ட்டு கேஸுக்கு அண்ணன் அலையணும்னு தானே ஆசைப்படுறீங்க, பரவாயில்ல. நாங்க வக்கீல வச்சு நாங்க அவங்கள வெளியே எடுக்கிறதுக்கு எனக்கு தெரியும். நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்க பாத்துக்கிடுறோம். ஆனா ஒண்ணு, ஊருக்குள்ள எந்த ஒரு விஷயத்துக்கும் உங்களை இனிமே நாங்க கூப்பிடவும் மாட்டோம். யாரும் உங்களை கூப்பிட மாட்டாங்க, யாரும் உங்ககிட்ட பழக மாட்டாங்க. உங்களை ஊரை விட்டே நாங்க தள்ளி வைக்கோம், பாத்துக்கிடுங்க சொல்லிட்டேன். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிய நீங்க?
போடு போடு அருவாளை போடு. பாரு பெரிய பொண்ணு, உங்க அண்ணன் பட்டைய கலப்புறாரே.
வேற எங்க அண்ணன்னா கொக்காவா?
கொக்கோ நரியோ, ஆனா பட்டைய கலப்புறாரு போ. நல்லா பாயிண்ட் பாயிண்டா பேசுறாரே. போலீஸ்காரரே அரண்டு போயிட்டாரு போங்க. நாட்டாம தீர்ப்பை மாத்தி சொல்லு அப்படின்னு பிங்கி அலறுது மனசுக்குள்ள. அந்த அலறல் இங்க வரைக்கும் கேக்குது பாரு எனக்கு.
தலைவர் வந்தாரு, பிங்கிய அலற விட்டாரு பாரு. சரி, அப்ப நான் கம்ப்ளைண்ட் வேணா வாபஸ் வாங்குறேன்.
அதே போல நீ வச்ச பில்லி சூனியத்தையும் எடுக்கிற சொல்லிட்டேன் அம்மா.
அப்போ என் தோட்டத்துல புளிய களை வந்தது யாருன்னு கண்டுபிடிக்கிறது எப்படி?
அதை நான் கண்டுபிடிக்கேன். நீ முத பில்லி சூனியம் எடுக்க வேலையும் பாரு, இப்ப கம்ப்ளைண்ட்டை வாபஸ் பண்ற வேலையும் பாரு.
ம் சரி.
உங்களுக்கு ஆஸ்பத்திரி செலவு எல்லாத்தையும் சரசு வீட்டுக்காரனை தர சொல்லிடுவேன், தந்துருவோம். பில்லி சூனியம் ஏவல்னு இன்னொரு முறை வச்சுக்கிட்டு இருந்தேன்னா நல்லா இருக்காது. ஊரை விட்டே விளக்கிடுவோம், பார்த்துக்கிடுங்க. அப்புறம் ஊருக்குள்ளே இருக்க முடியாது சொல்லிட்டேன். வேற வீடு தோட்டம் துறவு அவ்வளத்தையும் யாருக்கு நீங்க பில்லி சூனியம் வைக்கல அவிகளுக்கே எழுதி கொடுத்துட்டு நீங்க ஊரை விட்டே போக வேண்டியதுதான், பார்த்துக்கிடுங்க.
சரி, இனிமே நான் அப்படியெல்லாம் பண்ண மாட்டேன். நான் கேஸ் வாபஸ் வாங்கிக்கிடுறேன்.
ம், எழுதி கொடுத்துட்டு கிளம்புங்க சீக்கிரம். சார், அவங்க கேஸை வாபஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டாங்க. அதோட ஃபார்மாலிட்டி என்ன ஏதுன்னு பார்த்து கொஞ்சம் முடிச்சு விடுங்க சார். எங்க வீட்டு பொம்பளைங்களெல்லாம் அமுச்சு விடுங்க.
ஆ சரி தலைவரே. ஏமா மோனிகா, அந்த பொம்பளை கிட்ட வாபஸ் லெட்டர் ஒண்ணு வாங்கி எழுதி வாங்கிடுமா, கையெழுத்து வாங்கிட்டு அனுப்பு.
ஆ சரி சார்.
வாங்க சார், நம்ம கொஞ்சம் வெளியே போய் பேசலாம்.
ஆ வாங்க சார். வீட்டு ஆளுங்களை வெளியே அனுப்புனதும் கூட்டிட்டு வாங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன். ஆ சரி தலைவரே, ரொம்ப நன்றி தலைவரே. ஆ ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
வாங்கம்மா, வாபஸ் லெட்டர் ஒன்று எழுதி அதில் கையெழுத்து போட்டு தந்துட்டு போங்க.
ஆ சரி. போலீஸ்காரம்மா, என் ஃப்ரெண்டு வளெல்லாம் கொஞ்சம் போய் பார்க்கலாமாம்மா?
ஆ போய் பாருங்க, நான் இந்த திறந்து விட்றேன்.
ஆ சரிம்மா.
ஐயா, என் வீட்டம்மா பண்ண காரியத்துக்கு என்னைய மன்னிச்சுக்க ஐயா, எனக்கு இந்த விஷயம்லாம் தெரியாது. சரிங்கண்ணே, பரவாயில்ல இருக்கட்டும். சரியா, நான் உன்கிட்ட பேசிட்டு இருக்கதை பார்த்தா அவ என்னைய சத்தம் போடுவா. நான் அங்கே வெளியே போய் நிற்க என்ன? ஆ சரிங்கண்ணே. நல்லா சொகுசா லாக்கப்புக்குள்ள உட்கார்ந்துருக்கத வேறு.
என் பொண்டாட்டிலாம் அங்கேயே செட்டில் ஆயிட்டா போல இருக்க. திருட்டு பயலுகளோட ஜோடியா உட்கார்ந்துருக்காவ பாருங்க அங்க.
அவளவும் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினைச்சு சத்தமா பேசிக்கிட்டு இருக்குதுவே. என்ன திட்டு திட்டுதுவே? நம்ம என்ன திருட்டு பயலோட ஜோடியா உட்கார்ந்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரிலாம் நினைக்குதுவே. நம்மளே இங்க நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் கிடக்கணும் தெரியாம.
ஏம்மா, இவங்க எல்லாம் உங்க வீட்டுக்காரங்களா? ரொம்ப ஹேண்ட்ஸமா இருக்காங்களே.
வாய முடுறா காவாணி பையல. எங்க வீட்டுக்காரங்க அழகுன்னு எங்களுக்கு தெரியும்.
ஆமா, நல்லா ஹேண்ட்ஸமா இருக்காங்க. நம்மளை மாதிரி சொத்த பல்லும் திருட்டு முடியும் இல்லை, நல்லா டீசெண்டா இருக்காங்க. ஆஃபீஸ் போறவங்க போல இருக்கு.
எம்மா வெளியே வாங்கம்மா, உங்களை திறந்து விட சொல்லிட்டாங்க.
ஐ ஜாலி ஜாலி, நம்ம வெளியே போறோம்.
இவ்வளோ நேரம் உட்கார்ந்து அவ்வளோ கம்பியும் எண்ணியாச்சு, ஒரு கம்பி விடாம. வாங்க நம்ம இனிமே போவோம்.
எங்க வீட்டுக்காரங்க எல்லாம் ரொம்ப கோவமா இருக்காங்களம்மா.
ஆமாம்மா, கொஞ்சம் கோவமாக தான் தெரியுது. எப்படியோ பேசி சமாதானப்படுத்திருங்கம்மா வீட்டில் போய். சரி இப்போ போங்க, கேஸை எழுதி வாபஸ் வாங்கியாச்சு, அதனால நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம், போயிட்டு வாங்க.
ஆ சரி மேடம். நான் ஓடி அங்க நம்ம வீட்டுக்கு ஓடுவோம். வீட்டுக்கு போய் தலையில மஞ்சள் கிஞ்சல்லாம் வச்சு இனிமே இந்த மாதிரி வரக்கூடாது போலீஸ் ஸ்டேஷன் பக்கம்னு சொல்லி தலைக்கு தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ள போனோம். என் மூணுகளுக்கு போன பண்ணி வெளியே வாசல்ல ரெண்டு குடம் தண்ணி இதுக்கு குத்துமணியில ஊற்றி வைங்கன்னு சொல்லணும். வெளியே எடுத்து வச்சாலும் தலைக்கு தண்ணியை ஊற்றிட்டு தான் உள்ள போனோம்.
ஐயோ, எங்கள் மாமியார் தண்ணி எடுத்து வெளியே வைக்குமா இல்லையான்னு தெரியலையே. அது ஒரு குடம் தண்ணி எடுத்து தண்ணி தெளிச்சு ஒன்றே வந்தாலும் போன்ல வெளியே அனுப்புவோம்.
எல்லார் வீட்லயும் அப்படிதான். வா.